ஹாய் நண்பர்களே! நம்ம இப்ப எங்க போயிட்டுருக்கோம்னா, ஒரு ஆஃபீஸ் விஷயமா செங்கம், ஊத்தங்கரைக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கு நடுவுல பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கோவில் இருக்கு. ஸோ அந்த கோவில் பத்தி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ராவல் வந்து கன்டின்யூ பண்ணலாம். இந்த கோவில் பெயர் பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணியர் கோவில் சொல்லுவாங்க. நட்சத்திர கோவிலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னா, இந்த போளூர்ல இருந்து செங்கம் போற ரூட்ல இருக்குங்க. ஸோ போளூர் டூ செங்கம் ரூட்ல இந்த கோவில் வந்து இருக்கு. இந்த ரூட்ல வில்வாரணி என்ற ஊர்ல தான் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. ரொம்பவே ஃபேமஸான கோவில், சக்தி வாய்ந்த முருகர் கோவில் சொல்றாங்க. இது வந்து ஒரு மலை கோவில்ன்றதுனால உங்களுக்கு ஸ்டெப்ஸும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ரோடும் இருக்கும். ரோடு வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ரொம்ப குறுகலா தான் இருக்கும். மலை மேல வந்து காரு, சின்ன வேனு ஸோ இதெல்லாம் மட்டும் போக முடியும். ஆனா பெரிய பஸ்ஸோ, இல்ல பெரிய வேனோ போறதுக்கு வந்து அந்த அளவுக்கு ரோடு வந்து பெருசா இருக்காது. பொதுவாவே பார்த்தீங்கன்னா, முருகர வந்து சுயம்பா காண்பது வந்து ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அப்படி ஒரு சுயம்பு முருகன் கோவில் வந்து இந்த வில்வாரணியில வந்து இருக்கு. அப்படி ஒரு சுயம்பு முருகன வந்து இந்த வில்வாரணியில வந்து நீங்க பார்க்கலாம். இந்த கோவில பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரகிரி, நட்சத்திர குன்று ஸோ இப்படிலாம் வந்து கூப்பிடுறாங்க. நட்சத்திர கோவிலும் கூப்பிடுறாங்க. ஸோ மெயினா நட்சத்திர கோவில் சொல்றாங்க. இந்த கோவிலுடைய கருவறையில எங்கேயுமே இந்த உலகத்துல இல்லாத ஒரு கருவறை சொல்றாங்க. அதாவது நாகபரணத்துடன் ஒரு முருகரும், சுயம்பு வடிவான சிவபெருமானும் ஒரே சேரா காட்சி தரும் சிறப்பு வந்து இங்க மட்டும் தான் இருக்குன்னு சொல்றாங்க. 27 நட்சத்திரங்களும் சிவசர்பம் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை தவிர வேற உலகத்துல எங்குமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இந்த கோவிலுடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா, சுமார் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் சொல்றாங்க. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா, தினசரி காலை 7 மணி முதல் 11:30 மணி வரைக்கும், மாலையில வந்து 4:30 மணி முதல் 6:30 மணி வரைக்கும் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். இந்த கோவில்ல கருவறையில பார்த்தீங்கன்னா, சிவன் தான் வந்து லிங்க வடிவில காட்சி அளிப்பாராம். ஆனா சிவனும், முருகனும் ஒன்றே என்பதை நிரூபிக்கும் வகையில இங்க லிங்க வடிவ சுப்பிரமணியரா முருகன் தான் வந்து அருள்பாலிக்கிறாராம். ஜாதக ரீதியா அந்த ராகு, கேது இந்த தோஷம் உடையவர்கள்லாம் இந்த முருகப்பெருமானை வழிபட்டு துன்பத்தை நீக்கி இன்பம் தருவாருன்னு சொல்றாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் இருந்த கோவில் குருக்கள்லாம் ஒருவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பல கோவிலுக்கு பூஜை செய்து வந்திருக்காங்க. ஸோ வேகமா போய் வந்து பூஜை பண்ணணுன்றதுக்காக குதிரையில போயிட்டு தான் வந்து நிறைய கோவிலுக்கு பூஜை செய்து வந்திருக்காங்க. அதுல வந்து 2 குருக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா, ஆண்டுதோறும் ஆடி கிருத்திகை அன்று திருத்தணிக்கு போயிட்டு முருகனை வந்து வழிபடுவாங்க. ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா, சில காரணங்களால அங்க செல்ல முடியாம அந்த இருவருக்கும் வந்து தடங்கல் ஏற்பட்டிருக்கு. இதனால ரொம்பவே வந்து மனம் நொந்து அன்று இரவு அவங்க தூங்குறப்போ இருவருடைய கனவுலும் பார்த்தீங்கன்னா, முருகன் தோன்றி இருக்காராம். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நாக வடிவில சுயம்புவா நட்சத்திர மலையில எழுந்தருளியிருக்கேன். எனக்கு அந்த இடத்துல வந்து கோவில் கட்டி திருக்கார்த்திகை நட்சத்திரங்கள வழிபாடு செய்யுங்க அப்படின்னு கூறியிருக்கிறதா புராணங்கள் கூறுது. மறுநாளே பார்த்தீங்கன்னா, அந்த குருக்கள்லாம் அவர் சொன்ன இடத்துக்கு போயிட்டு பார்த்துருக்காங்க. அந்த மலையில பார்த்தீங்கன்னா, சுயம்புவா நான் சொன்ன மாரி முருகன் சொன்னபடியே பார்த்தீங்கன்னா, ஒரு சுயம்புவா ஒரு சிலை வந்து தோன்றியிருக்கு. ஆனா வந்து முருகர் வடிவில இல்ல, லிங்க வடிவில வந்து சிலை தோன்றி இருக்கிறதா சொல்றாங்க. அந்த லிங்கத்த பாதுகாக்கிறதுக்காக ஒரு நாகமா பார்த்தீங்கன்னா, பாதுகாத்து கொண்டு இருக்கான். அந்த நாகம் வந்து அந்த குருக்களை கண்டதும், நாகம் என்ன பண்ணுச்சுன்னா, லிங்கத்திற்கு கொடை பிடித்த நிலையில சிலையா மாறிருச்சாம். அதுக்கப்புறம் அந்த குருக்கள் இருவரும் வந்து அங்க சின்னதா ஒரு கோட்டை போட்டு, லிங்கத்த வந்து முருகனா கருதி வழிபட்டிருக்காங்க. காலப்போக்குல அது வந்து வள்ளி தெய்வானை சமோத முருகன் சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. நாகம் வடிவெடுத்து சுப்பிரமணியருக்கு நிழல் தந்ததுனால, நாகத்தின் கீழே சுப்பிரமணியர் இருப்பது போல சிலையை வந்து வடிவமைத்திருக்காங்க. வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சகோதரராக முருகப்பெருமான் அமர்ந்து நித்திய சிவபூஜை செய்யும் தனி பெருமை மிக்க கோவில் எனும் பெருமையும் பார்த்தீங்கன்னா, இந்த தலத்துக்கு இருக்குன்னு சொல்றாங்க. 27 நட்சத்திரங்களுக்கும் பரிகார ஸ்தலமாக இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. இந்த கோவில் முருகனுக்கு வந்து தேன் அபிஷேகம் வந்து செய்வாங்க. சம்பா சாதம் படைத்து, செவ்வரளி மாலை சுற்றி அன்னதானம் செய்து வழிபடுவாங்க. இந்த கோவில் அப்படி வழிபட்டா நாகதோஷம், புத்திர தோஷம், அதுக்கப்புறம் திருமண தோஷங்கள் அகலும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி புஷ்பங்களால அர்ச்சித்து மாதுளை கனி படைத்து வழிபடுபவருடைய நட்சத்திர தோஷங்கள் யாவும் விலகும் சொல்றாங்க. இந்த கோவிலுடைய தல பெருமையை பார்த்தீங்கன்னா, அங்க இருக்க நெருப்பு சிவன் சொல்றாங்க. நெருப்பு சிவனில் உள்ள இந்த வெப்பம் பார்த்தீங்கன்னா உமாதேவி, நெருப்பின் நிறம் வந்து கணபதி, அதன் உள் ஒளி பார்த்தீங்கன்னா முருகன். இவை எல்லாமே வந்து ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாதவைன்னு சொல்றாங்க. லிங்க வடிவில முருகன் தோன்றி இருக்கிறதுனால சிவனே முருகன், முருகனே சிவன் என்று இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான கோவிலா கருதப்படுது. ஒவ்வொரு கிருத்திகை அன்னைக்கு 27 நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்களும் இங்க வந்து முருகப்பெருமானை வழிபடுவதாக நம்பிக்கை இருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்க திருவண்ணாமலையிலேருந்து வரீங்கன்னா கலசப்பாக்கம் வழியா 34 கிலோமீட்டர்ல இந்த கோவில் வந்து சேரலாம். இதே போல நீங்க வேலூர்ல இருந்து வரீங்கன்னா போலூர் வழியா செங்கம் போற ரூட்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் பற்றிய நான் கொடுத்த சுவாரஸ்யமான தகவலாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.
Sashti நோக்க சரவண பவனாய் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை வீரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா ஐயனே காக்க வந்து வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குருமகள் இறையோன் வருக.
ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதியில் வருக.
நோக்க சரவண பவனார் சிஷ்டர் உதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடன செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயினை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் வருக வருக வருக. நேச குலமகள் நினைவோம் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நேரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக.